Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸோட முன்பக்கம் வந்துட்டு சுருக்கம் வராமல் எப்படி வந்துட்டு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆம்கோல்கிட்ட அது எப்படி வந்துட்டு வரைஞ்சி வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ப்ளவுஸோட அளவு வந்துட்டு எல்லாமே வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஆம்கோல்கிட்ட எப்படி வந்து அளவு எடுத்து நம்ம சுருக்கம் வராமல் எப்படி வந்து கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஆம்கோல் உயரம் வந்துட்டு ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு வரைஞ்சி நீங்கள் கட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பின்பக்கமும் சுருக்கம் வராது, அந்த ஆம்கோல்கிட்ட முன்பக்கமும் சுருக்கம் வராது. அதனால் வந்துட்டு ஒன்றே கால் இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தால் ஒன்றரை இன்ச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒன்றே கால் இன்ச்சு தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆம்கோல் ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு முன்பக்கம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குடஞ்சி வரைவோம்ல, அது வந்துட்டு இப்போ வரையலாம். பக்கத்துலேருந்து வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு இப்படி வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் வெளிப்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வெளிப்பக்கமாக வரைஞ்சி எடுத்துகிட்டு போங்க. வெளிப்பக்கமாக வரைஞ்சி கொண்டு போய் அந்த நம்ம ஷோ ஷோல்டர்கிட்ட பிடிப்போம்ல, அந்த இடத்துல வந்துட்டு இந்த ஜாயிண்ட் பண்ணி விட்ருங்க. ஒரு கால் இன்ச்சு வெளிப்பக்கமாக எடுத்து நீங்கள் வரைஞ்சி விட்டிங்கன்னா அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து சுருக்கமே வராது. நம்ம ப்ளவுஸ் தச்சு போட்டாலும் நல்லா ஃபிட்டிங்காக நல்லா வந்து உட்காரும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி வந்துட்டு வரைஞ்சிட்டு நீங்கள் தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒன்றே கால் இன்ச்சுக்கு வந்து மார்க் எடுத்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஷேப் வரைஞ்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் இன்ச்சு வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம குடஞ்சி வரைவோம்ல, அதை வந்துட்டு வெளி பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வெளி பக்கமாக வரைஞ்சி கொண்டு போய் விட்டுடணும். இப்போ இந்த வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சுருக்கமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.